அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும்னா, எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் அவர்கள் 3 கிரகத்திடம் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். கவனம் என்பது என்னென்னா, யோகத்தை வந்து கொடுப்பதும் அதுதான், அவயோகத்தை கொடுப்பதும் அதுதான். அப்போ அதை டீல் பண்ணுகின்ற விதம்தான் வந்து நம்ம வந்து கவனமாக டீல் பண்ணணும். அப்படி கவனமாக டீல் பண்ணலைன்னா அந்த கிரகமே உங்களை வீழ்த்திடும். அது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ரகசியங்கள். இது யாரும் வந்து என்ன சொன்னா அதை அந்த மாதிரி இருக்கிறா அப்படிங்கிறத யாருக்கும் தெரியாது. உண்மையாகவே அந்த மாதிரி இருக்குது. இப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னான்னா அவயோகத்தையும் தரும். ஆனால் அந்த சூரியனால் யோகமும் உண்டு. அப்போ நம்ம வந்து ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு யோகி அவயோகி என்பதை விட மதில் மேல் பூனை கிரகங்கள் தான் அந்த 3. ஒரு நட்சத்திரத்திற்கு மதில் மேல் கிரகங்கள் யார்? இந்த பக்கம் விழுகுதா இந்த பக்கம் சாயுதா அப்படிங்கிறது தெரியாது. அப்போ அதை நம்ம எவ்வளோ தூரத்திற்கு வந்து பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கிடுறோமோ அவ்வளோ தூரத்திற்கு நம்ம வந்து வெற்றிகரமான நபராக இருக்க முடியும். இப்போ ஒரு அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா அவரை பொறுத்தளவில் சூரியன் மதில் மேல் பூனை. சூரியன் மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லி வரும்போது அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா சந்திரனும் மதில் மேல் பூனை தான். சந்திரனும் மதில் மேல் பூனை தான். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகமும் மதில் மேல் பூனை தான். இது ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் முதல்ல எப்பயுமே நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டு தான் இருக்கும். ஆனால் ஜோதிடத்தில் இருக்கிறது அது ரொம்ப தூரத்தில் இருக்குது. உங்களுக்கு வந்து அதை தேடி நீங்கள் போய் வந்து நெட்டில் போய் தேடி பார்த்தேன், கூகுளில் தேடி பார்த்தேன், ஏதாவது கிடைக்குமானா அது நடக்காது. நான் சொல்லுகின்ற விஷயத்தை நீங்கள் பரிசித்து பாருங்கள். ஒரு அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் மூன்று கிரகத்தால் இப்படியே எடுத்துக்கிடுங்க. அசுபதி மகம் மூலம். இந்த அசுபதி மகம் மூலத்தில் பிறந்தவர்கள் 3 கிரகம் இவர்களுக்கு மதில் மேல் பூனை. சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்போ இந்த சூரியனையும் நீங்கள் வந்து அரவணைச்சு சொல்லணும், சந்திரனையும் அரவணைச்சு சொல்லணும், சகோதர சகோதரிகளையும் அரவணைச்சு செல்லணும்.
இப்படி போனீங்கன்னா இதன் மூலமாகத்தான் உங்களுடைய ஊழ்வினை வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு. ஊழ்வினை என்பது எங்கேருந்து வரும்னா இதுக்குள்ளே கூடி தான் வரும், இதை மீறி வேற ஒன்றும் வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோம்னா, எப்பயுமே இந்த சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போகணும். அடுத்த வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய பெண் தெய்வத்தை வந்து ஒரு மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணணும். சிவனை பார்க்க போனால் ஏதாவது ஒரு சின்ன வில்வ மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணணும். அதே சமயத்தில் அடுத்து மூணாவது வாரம் என்ன செய்யணும்னா நீங்கள் செவ்வாய் முருகப்பெருமானை வணங்கலாம். அப்போ முருகப்பெருமானை ஒரு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு வழிபடணும். ஏன்னா இது ஏன் சொல்கிறேன்னா, எப்பயுமே நம்ம வந்து என்ன சொன்னால் ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் இதுக்குள்ளே தான் நம்மளுடைய பாதிப்பு வரும். நீங்கள் எந்த ரூபத்தில் போனாலும் உங்கள் நட்சத்திரத்தை மீறி வந்து உங்களுக்கு எதுவுமே வராது. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், உங்களுடைய அணுஜென்ம நட்சத்திரம், திருநி ஜென்ம நட்சத்திரம் தான். இதை கடந்து எதுவுமே வராது. சூழ்நிலைகளும் அதுக்கு சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. இப்போ ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா அதிகமான இரிட்டேஷன் ஒன்று சந்திரனால் இருக்கும், இல்லைன்னா சூரியனால் இருக்கும், இல்லைன்னா செவ்வாயால் இருக்கும். இதோடைய காரத்துவங்களை பாருங்கள். சூரியனுடைய காரத்துவங்கள் என்னென்ன, சந்திரனுடைய காரத்துவங்கள் என்னென்ன, செவ்வாயுடைய காரத்துவங்கள் என்னென்ன. இதுக்குள்ளே ஏதாவது ஒரு விதத்தில் அவருடைய ஆன்மா அந்த கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா வந்து அனுபவித்து கொண்டிருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். இப்போ ஒரு அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா உடன்பிறப்பால் சில சங்கடங்கள் வரும். அந்த சங்கடங்களை வந்து என்ன சொன்னான்னா சரி பண்ணி கொடுத்துட்டு வந்து என்ன சொன்னான்னா அதன் மூலமாக ஒரு பிரதி உபகாரத்தை எதிர்பார்க்கக்கூடாது. பிரதி உபகாரத்தை எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ அசுவதி நட்சத்திரத்திற்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் இவர்களிடம், இந்த உறவுகளிடம் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒப்ளிஜாக இருக்கணும். அதன் மூலமாக ஒரு யோகம் என்பது உங்களுக்கு உண்டு. ஆனால் முதலில் வருவது அவயோகம்தான் வரும். உண்மையாக இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதற்கடுத்து பரணி.
பரணி, பூரம், புராணம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கு என்ன சொன்னோன்னா சந்திரனால், செவ்வாயால், புதனால். அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரன் மூலமாக கர்மா வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் மூலமாக கர்மா. அந்த 3 நட்சத்திரத்திற்கு சந்திரன் மூலமாகவும் கர்மா உண்டு, செவ்வாய் மூலமாகவும் கர்மா உண்டு, புதன் மூலமாகவும் கர்மா உண்டு. அப்போ இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சந்திரனிடம் கவனமாக இருக்கும் மனோநிலை. அந்த மனோநிலை என்பது இந்த 3 நட்சத்திரத்திற்காரர்களுக்கும் பேலன்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் அவங்ககிட்ட பாருங்கள், அவங்ககிட்ட பழகி பாருங்கள். நீங்கள் அவங்களுக்கு உத்தரம் குடித்த மாதிரி பேசுனீங்கன்னா தான் அவங்க வந்து என்ன சொன்னால் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இந்த 3 நட்சத்திரத்துக்கு இதுதான் விதி. அதே சமயத்தில் இந்த 3 நட்சத்திரத்திற்கும் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய மண், மனை, களத்திரம் இத்தனை தோஷமாக வரும். இன்னொன்று, இந்த 3 நட்சத்திரத்துக்குமே புதன் கடன், நண்பரால் ஏமாற்றப்படுதல், கடன், நண்பரால் ஏமாற்றப்படுதல் இத்தனை வரும். அப்போ இவர்கள் என்ன செய்யணும்னா எப்பயுமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சைவமாக மாறிவிட வேண்டும். உறுதியாக சைவமாக மாறிவிட்டீர்கள் என்று சொன்னால் இந்த 3 சந்திரன், செவ்வாய், புதன், சந்திரன், செவ்வாய், புதன் இவர்களிடமிருந்து வந்து என்ன சொன்னா வரக்கூடிய கர்ம வினைகளை வந்து நீங்கள் தாக்கு பிடித்து இதே 3 கிரகத்தால் ஒரு பெரிய யோகத்தை அனுபவிச்சிருவீங்க. இதே 3 கிரகம். இப்போ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இதை வந்து டாலரேட் பண்ண முடியாமல் தான் நமக்கு வந்து பிரச்சனை. டாலரேட் பண்ண தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா இதுதான், இதன் மூலமாக தான் வரும், இதை மீறி எங்கேயுமே வராது. இதை தவிர வந்து வேறு எங்கிட்டிருந்தும் வராது. அப்போ வராது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து நம்மளுடைய ஸ்ட்ரெச்சர் என்பது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஃபிட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஃபிட் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்ட்ரெச்சருக்குள்ளே இருந்தால் பிரச்சனை வரும், வேறு எந்த நட்சத்திரத்துலேருந்து பிரச்சனைகள் வராது, வரவே வராது. அப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரன், செவ்வாய் ப்ளஸ் புதன் இந்த காரகத்துவமுடைய உறவுகளிடமும் இந்த காரகத்தினுடைய உடைய பொருளாதார அமைப்பிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
உடல் ரீதியாகவும் கவனமாக இருக்கணும். செவ்வாய் என்பது நோய், மருத்துவம், இதில் கவனமாக இருக்கணும். புதன் என்பது கடன், பிணி, நண்பரால் ஏமாற்றப்படுதல், நண்பரால் ஏமாற்றுறது. இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இருக்கு இல்லையா, ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் என்ன சொல்கிறேன், பணத்தை விட்டுட்டு இருந்து ஏமாறுறது, ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு ஏமாறுறது. இந்த மூணு நட்சத்திரம் வந்து என்ன எப்பயுமே கம்பைனிங்காக இந்த எந்த ரூபத்தில் இங்கேருந்து ஜென்மம் கெடுப்பானா, அணுஜென்மம் கெடுப்பானா, திருஜென்மத்துக்கு உண்டானவன் கெடுப்பானா அப்படிங்கிறது தெரியாமல் நாம் ஒரே கோணத்தில் வந்து போய் கொண்டிருக்கக்கூடாது. அந்த ஒரே கோணத்தில் போய் கொண்டிருந்தோம்னு ஏமாத்திரும். ஓகேவா? அப்போ இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை சந்திரனுடைய வழிபாடும், அதற்கடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து என்ன முருகப்பெருமானுடைய வழிபாடும், அதற்கு அடுத்த வாரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பெருமாளுடைய வழிபாடும் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு கையில் ஒரு கேடயம் இருக்குது. ஏன்னா அந்த கடவுள்களை போய் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், தரிசனம் பண்ணிடணும். உங்கள் ஊருக்குள்ளே, உங்கள் வீட்டில், உங்கள் ஊரில் இருக்கிற கோயிலே நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தில் வந்து நீங்கள் போக வேண்டிய அவசியமெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. அதற்கடுத்து கேதுவுடைய நட்சத்திரத்தை பார்த்தோம், அதுக்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை பார்த்துட்டோம். அதற்கடுத்து என்ன சொல்கிறோன்னா சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே செவ்வாய் வந்து கவனமாக இருக்கணும். செவ்வாய்கிட்ட கவனமாக இருக்கணும், புதன்கிட்ட கவனமாக இருக்கணும், செவ்வாய்கிட்ட கவனமாக இருக்கணும், புதன்கிட்ட கவனமாக இருக்கணும், குருகிட்ட கவனமாக இருக்கணும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சகோதர உறவுகள், பூமி சார்ந்த மண்மனை சார்ந்த ஒரு அமைப்பு. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் சார்ந்த உறவுகள் இடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா குரு சார்ந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு குருவாக ஏற்றுக்கொண்டவர்களிடம் வந்து நீங்கள் வந்து ஒன்று அவர்கள் மூலமாக உண்மையாகவே நன்மை இருக்கிறது. இந்த மூணு கிரகத்திடமிருந்து நன்மை இருக்கிறது. ஆனால் தீமையும் முதல்ல தீமையை கொடுத்து தான் நன்மை கிடைக்கும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா எல்லாரும் ஒரு பகையாளித்தன்மையை வந்து முதல்ல உருவாக்கிட்டு அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளை வந்து நம்ம லாக் பண்ணி விடக்கூடாது.
பகையாளி என்பதை வந்து முதல்ல உருவாக்கிறோம். ஏன்னா பகையை தானே முதல்ல கொடுக்கும். தோஷம் என்பது பகையை தான் கொடுக்கும். அந்த பகையை கொடுத்துட்டு என்ன சொல்கிறான்னா பின்னாடி ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ அதை அனுபவிக்காமல் போக முடியாது. அப்போ எப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை பண்ணணும். அதற்கடுத்த வாரம் என்ன சொன்னால் புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வியாழக்கிழமை என்ன சொல்கிறான்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடோ ஜீவசமாதி வழிபாடுகளோ இதை ஒரு ரொட்டேஷனாக ஒரு சர்க்கிளாக வச்சுக்கிடுங்க. இது கர்ம வினையோடைய ஒரு உங்களுக்கு வந்து தாக்கத்தை இதன் மூலமாக தான் கொடுங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க, 100% செக் பண்ணி பாருங்கள். எந்த வித உங்களுக்கு இதில் வந்து மாற்று கருத்தெல்லாம் வந்து ஒன்றும் வரப்போகிறதெல்லாம் கிடையாது. அப்போ மாற்று கருத்தெல்லாம் வரப்போகிறது கிடையாது. இதை கவனமாக நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. இதன் மூலமாகத்தான் வரும். அவன் சொல்கிறான், நான் விதியோடைய கர்மா எந்த ரூபத்தில் வரும் என்பது நான் எதிர்பார்க்கவில்லையே அப்படின்னு நீங்கள் நினைச்சிடக்கூடாது. எதிர்பார்க்கணும். இந்த 3 கிரகத்தின் மூலமாகத்தான் யோகமும் உண்டு, அவயோகமும் உண்டு. அதற்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரம். எப்பயுமே சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு புதனுடைய தோஷங்கள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அவங்களுக்கு குருவோடைய தோஷம் உண்டு. அதற்கு பிறகு வந்து சுக்கிரனுடைய தோஷம் உண்டு. சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு புதன் ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் ஆகாது. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் சந்திரனும் குருவும் குருச்சந்திர யோகம்னு நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னா வச்சு செஞ்சு விட்டுரும். குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கிற ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவன் வாழ்க்கையில் வந்து தலை கவரும்படியான ஒரு அவமானத்தை சந்திப்பாங்க. இதனெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் புதனிடம் கவனமாக இருங்கள். புதன் என்று சொன்னால் மாமன், மாமன் உறவு முறை, மாமன் உறவு முறை, எல்லா மாமன் உறவு முறை தான். கட்டிக்க போகிற கணவன் முதல் கொண்டு மாமா தான். அந்த உறவிடம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா உங்களுடைய பெற்ற குழந்தைகளிடமும் நீங்கள் வந்து என்ன சொன்ன கவனமாக இருக்கணும். அதன் மூலமாக ஒரு பெரிய அவமானமும் வரும், யோகமும் வரும்.
அதற்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய களத்திரத்திடம் வந்து ரொம்ப கவனமாக இருங்கள். களத்திரம்னா ஆணுன்னா பெண்ணு, பெண்ணுன்னா ஆணு. இதில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ புதன்கிழமை ஒரு வாரத்தில் பெருமாள் வழிபாடும், அடுத்த வாரத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடும் வியாழக்கிழமை, அதற்கடுத்த வாரத்தில் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அல்லது இந்த இது இருக்கு இல்லையா, பள்ளியறை பூஜை கொண்டாடக்கூடிய இடத்துல இருக்கிற அங்கே ஒரு பெண் தெய்வம் இருக்கும். அதற்கு வந்து நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாதகங்கள் தன்மைகள் இருக்காது. அதற்கடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இந்த மிருகசீரிடத்தில் பிறந்தவர்கள் புத்திர சோகம். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே குழந்தைகளால் கடைசி வரைக்கும் குழந்தைகளுக்கு இந்த 3 நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி தான், குழந்தைகளால் என்னைக்கு இருந்தாலும் ஏதாவது அவர்களை தூக்கி நம்ம சுமக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதற்கடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு களத்திரம் என்னைக்கு இருந்தாலும் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு பாதகத்தன்மையை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். களத்திரம் ஒரு பாதகத்தன்மையை கொடுக்கும். அதற்கடுத்து சனி என்று சொல்லக்கூடிய தொழில் வந்து ஒரு பாதகத்தன்மை கொடுக்கும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் நான் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தேன், மிருகசீரிடத்தில் தான் நம்ம எனக்கு குரு சாபம் தானே அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காதீங்க. இந்த 3 நட்சத்திரத்துக்கு எப்பயுமே கனெக்டிவிட்டி உண்டு. எல்லாமே 1 5 9 இருக்கும் பாரு, எல்லாமே அந்த கோணங்களில் இருக்கும். அப்போ கோணங்களில் இருப்பது என்ன சார், கனெக்ஷனோடு இருக்கும். நீ கொடுக்கையா நான் கொடுப்பேம்மா. மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்னான்னா, இன்றும் ஒரு அம்மாவுக்கு வந்து 2 குழந்தைகளை கல்யாணம் பண்ண முடியல. ஏன்னா அந்த பிள்ளைகள் கேட்க மாட்டேங்குது. அந்த அம்மா என்ன செய்யும்? அதே சமயத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து எந்த விதமான கலத்திரம் இருந்தாலும் அவன் ஏற்றுத்தான் ஆகணும். ஏன்னா விதி அதுதான். அதே சமயத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு சனி என்பது என்னைக்கு இருந்தாலும் ஒரு தொழில் ஸ்தானத்தில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ இது மூணும் இந்த மாதிரி ஒரு தோஷம் இருந்தாலும் இந்த 3 நட்சத்திரத்திற்கு எதன் மூலமாக வருதுன்னு சொல்ல முடியாது. தொழில் நல்லா ஓடிட்டு இருக்கோம், நமக்கு தொழில் தானே பிரச்சனைன்னு பார்ப்பான். அங்கே பொண்டாட்டியால் பிரச்சனை வந்து இல்லை பிள்ளையால் பிரச்சனை வந்துடும். நீ இங்கே நிம்மதியாக இருக்கில்ல, அப்போ அதில் இருக்கிற ஒரு கோணத்தில் இருக்கிறவன் என்ன செய்வான், வந்து பிள்ளையால் ஒரு பிரச்சனை வைப்பான். சரி அதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து என்ன சொன்னான்னா சுக்கரனால ஒரு பிரச்சனை வச்சுருவான்.
அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமையும், சுக்கிரனுடைய வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமையும் அடுத்த வாரம், அதற்கடுத்து சனியோடைய வழிபாடு வந்து என்ன சொன்னால் அதுக்கடுத்த வாரம் வச்சுக்கணும். அப்போ நீங்கள் கோயிலுக்கு என்ன சொன்னான்னா ஒரு நட்சத்திரத்தோடைய அந்த ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் சார்ந்த விஷயத்தில் தோல்விகள் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமையும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளிக்கிழமையும், அதற்கடுத்து என்ன சொன்னால் சனிக்கிழமை, அந்த மூணு தொடர்ச்சியாக வரும். அப்போ மூணு தொடர்ச்சியாக நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு வாரம் ஒருத்தரை கனம் பண்ணி வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் இதன் மூலமாக ஒரு பெரிய யோகத்தை அனுபவிக்கலாம். அப்போ செவ்வாய்க்கு முடிஞ்சு, செவ்வாய்க்கு அடுத்து ராகு. ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே சுக்கிரனுடைய தோஷம் உண்டு, அதற்கடுத்து சனியோடைய தோஷம் உண்டு, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய தோஷம் உண்டு. அப்போ ராகுவுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை, சுவாதி, சதயத்திற்கு நீங்கள் வந்து எப்போ இருந்தாலும் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு உபாதைகளை வந்து என்ன சொல்ல இந்த மூணு கிரகங்கள் கொடுத்து கொண்டு, ஒன்று சுக்கிரனால் ஒரு உபாதை இருக்கும், அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து சனியால் ஒரு உபாதை இருக்கும், அல்லது ராகுவால் ஒரு உபாதை இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணணும் ஒரு வாரம், ஒரு வாரம் சனி பகவானை வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து ஒரு வாரம் வந்து என்ன சொன்னா உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு எங்கே இருக்கிறாரோ அந்த கிழமையில் போய் வழிபாடு பண்ணிடுங்க. This is வழிபாடு மட்டுமே. இதன் மூலமாக என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு ஊழ்வினை முல்லை கூடி வரும், ஒன்று வழியில் மட்டும் வரும் என்று நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்க வேண்டாம். மூன்று ரூபத்தில் வரும். இது பேசுகிறது கொஞ்சம் புதுமையாக இருக்கும். இதெல்லாம் உண்மையான ஆராய்ச்சி தன்மையுடைய அனுபவம். யார் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், இதுக்குள்ளே தான் இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவுடைய நட்சத்திரம். அப்போ குருவுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஒன்று சனியால் ஒரு தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து ராகுவால் ஒரு தொந்தரவு இருக்கும். அதுக்கடுத்து செவ்வாயால் ஒரு தொந்தரவு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா குருவுடைய நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் நீங்கள் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிடணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா உங்களுடைய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கிறாரோ அந்த கிழமையில் வந்து ராகுவை போய் வழிபாடு பண்ணிடணும். அதற்கடுத்து உங்கள் ஜாதகம் இப்போ அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். இப்படி வழிபாடு பண்ணி வரும்போது இந்த மூணு கிரகங்கள் மூலமாக வரக்கூடிய இன்னல்களும் கஷ்டங்களும் வந்து குறையும். இதன் மூலமாகத்தான் வரும்.
இப்போ ஒரு புனர்பூச நட்சத்திரத்தில் போய் ஒருத்தர் பிறந்திருக்கிறார். புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துடைய கம்பைனிங்கில் யார் யார் வந்து இவர்களுக்கு வந்து தீமை செய்யக்கூடியவர்களாகவும் நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பது சனி. சனி ப்ளஸ் ராகு ப்ளஸ் சூரியன். இதன் மூலமாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இப்போ ஒரு விசாக நட்சத்திரத்தில் போய் ஒரு அம்மா பிறந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு கண் முன்னாடி விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு ராகுவுடைய தோஷம் உண்டு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனுடைய தோஷம் உண்டு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா சனியோடைய தோஷம் உண்டு. அப்போ இந்த அம்மா வதப்படுவது ராகுவால் வதப்படுகிறதா? இல்லை. சரி, சனியால் வதப்படுகிறதா? இல்லை. சூரியனால் வதப்படுகிறது. பெற்ற குழந்தைக்கு, பெற்ற பிள்ளைக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் முடிச்ச 6 வருஷம் ஆச்சு. அப்போ நம்ம விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் ராகு தான் தோஷம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கிறோம். அப்போ நம்ம 3 நட்சத்திரத்தையும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது எந்த இடத்தில் வந்து இங்கே ஓட்டை இருக்கிறதுன்னு பார்க்கணும். அப்போ சூரியன் என்று சொன்னால் பிதர், பிதர் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னாலும் இதுக்கு கணவரும் வரும், குழந்தையும் வரும். அப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷத்தை அனுபவிச்சு கூட தன்னுடைய மகனுக்கு இன்றைக்கும் குழந்தை இல்லை, 6 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. அப்போ நம்ம ராகுவோடைய தோஷம் அப்படின்னு சொல்லிகிட்ருப்போம். அது ராகுவோடைய தோஷம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ராகுவோடைய தோஷம்னா என்னது? கேன்சர் போன்ற கொடிய நோய்களை சந்திக்கணும், அதெல்லாம் கிடையாது. சரி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து புனர்பூச நட்சத்திரத்துடைய டச் இருக்கிறதுனால சனியோட தோஷம் இருக்குது, நல்லா அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்க்குது. அப்போ எங்கேருந்து வந்து ஏதாவது ஒரு நம்ம ஜோதிடம் பார்க்குறவங்க ஒரு தும்பை பிடிக்கணும். அப்போ இந்த மாதிரி இது. அப்போ இவங்க வழிபாடு பண்ண வேண்டியது குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சனிக்கிழமை சனி வழிபாடும், உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கிறதோ அந்த ராகுவுடைய வழிபாடு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிழமையில் பண்ணணும். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய வழிபாடு நீங்கள் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக யோகம் வந்துவிடும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா சனியோடைய நட்சத்திரம். இந்த சனியோடைய நட்சத்திரத்தில் போய் மூணு சனியோடைய நட்சத்திரத்தில் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகுவுடைய தோஷமும் உண்டு, சூரியனுடைய தோஷமும் உண்டு, அதற்கடுத்து சந்திரனுடைய தோஷம் உண்டு. அப்போ இவர்கள் எப்பயுமே என்ன அனுபவிப்பார்? எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா ராகுவுடைய தோஷம் உடையது. பையன் ஆக்சிடெண்ட்டில் டெத் ஆகிட்டான்.
ஓகேவா? அப்போ அந்த ராகு அதோடைய தோஷத்தை சொல்லிருச்சு. அதற்கடுத்த நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து அனுசம். அனுசம்னா என்ன சொல்கிறான்னா வந்து அந்த புத்திர சோகம். அனுசத்திற்கு புத்திர சோகம் உண்டு. ஏன்னா சூரியனுடைய தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம். உத்திரட்டாதி சந்திரனுடைய தோஷம். அப்போ அவனை பெற்ற தாய் வந்து என்ன சொன்னான்னா, சிறு வயதிலே வந்து என்ன சொன்னான்னா, இதே பூச நட்சத்திரத்திற்கு வந்து என்கிட்ட வந்து 2-3 வருஷம் வேலை பார்த்தான், 2 வருஷம் வேலை பார்த்தான். அவனுடைய தாய் வந்து என்ன செய்ய, இளம் வயதிலே தகப்பனே இருப்பேன், இவன் வந்து தகப்பன் இல்லாமல் வளர்ந்தவன். அப்போ இந்த சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கிறாரோ அந்த கிழமையில் வந்து ராகு பகவானை வழிபாடு பண்ணுவது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபாடு பண்ணுவது, திங்கட்கிழமை வந்து சந்திர பகவானை வழிபாடு பண்ணுவது பண்ணினீர்கள் என்று சொன்னால் அந்த கிரகத்தின் மூலமாக இருக்கின்ற தோஷத்தை நீங்கள் போக்க போக்க அந்த இடத்திற்கு போய் வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன நடந்துடும், கர்மாக்கள் குறைந்து வந்து அந்த பாதிப்புகளிலிருந்து தப்பிச்சுக்கிடுவீங்க. அதுக்கடுத்து புதனுடைய நட்சத்திரம். இந்த புதனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஆயில்யம், சூரியனுடைய தோஷம் உடையது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேட்டை சந்திரனுடைய தோஷம் உடையது, ரேவதி செவ்வாய். அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 பேர் மூலமாக பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தர் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன பிரச்சனைனா தாயார் மைனஸ். அவனுக்கே தெரியும் நம்ம தாயார் வந்து ஒரு மைனஸான ஆள் அப்படிங்கிறது தெரியும். இது எங்கே வந்துச்சு? அந்த கேட்டையோட தொடர்பு கொள்வதால். அப்போ இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த அனைவருமே எப்பயுமே சூரியனுடைய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். அதற்கடுத்த வாரம் அம்மனுடைய வழிபாடு திங்கக்கிழமை பண்ணணும். அதுக்கடுத்து செவ்வாயுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு நீங்கள் வந்து எப்போ பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை பண்ணணும். இப்படி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. நல்லா வந்து உங்களுடைய நட்சத்திரம் என்பது காலத்திற்கும் இந்த மூணு நட்சத்திரங்கள் உங்களுடைய தொடர்பில் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய தொடர்பில் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய வேல்யூஷன் என்பது 27 வருஷம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் போய் 27 நட்சத்திரம் 27 வயசு வரைக்கும் ஆக்டிவேஷன், 54 வயசு வரைக்கும், 54 வயசு முடிகிற வரைக்கும் வந்து அணுஜென்மம்.
81 வயசு முடிகிற வரைக்கும் என்ன சொன்னான்னா வந்து திரிஜன்ம நட்சத்திரத்தோடைய ஆக்டிவேஷன் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா நான் மூணாவது பாரியாயத்தை வந்து கடந்து கொண்டிருக்கிறேன். அப்போ என்னுடைய சர்ச்சிங் இதெல்லாம் பார்க்கும்போது நாம் 27 வயது வரை எதன் மூலமாக கஷ்டப்பட்டோம், 27 முடிந்த பிறகு 54 வரைக்கும் எதன் மூலமாக கஷ்டப்பட்டோம், 54 முடிஞ்சு 55 வயதுலேருந்து இப்போ வரைக்கும் ரன்னிங் ஓடிக்கொண்டு இருக்கிறதுல நம்ம என்ன வந்து இதில் இருக்கிற அனுபவிச்சோம் அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி தான் நான் சொல்லுகின்றேனே தவிர, இது ஜோதிடத்துக்குள்ளே உள்ளது தான், புதுசாக யாருமே வந்து நான் கண்டுபிடிக்கலை. என்னுடைய ஒரு திறனாய்வு அப்படிங்கிறத வச்சு நான் இதை சொல்கிறேன். எல்லோரும் புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு இதன் மூலமாக தான் நன்மையும் வரும், இதன் மூலமாகத்தான் தீமையும் வரும். எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, 3ல் 2ல் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஒன்றை வந்து நீங்கள் நியூட்ரலாக தான் வச்சுக்கிட முடியும், நியூட்ரலாக தான் வச்சுக்கிட முடியும். அந்த நியூட்ரல் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அதை அடித்து விரட்ட முடியாது. அதே சமயத்தில் அதை வந்து ரெண்டு பக்கம் நல்லாயிருக்கு, ஒரு பக்கம் இப்படி இருக்குதா, சரி ஓகே டேக் it ஈஸின்ட்டு போயிடும். அதை நீங்கள் ரொம்ப வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய திறமையாலேயோ நம்மளுடைய வழிமுறையாலேயோ ஜெயிக்கணும்னு நினச்சா இன்னொரு இதில் ஓட்டையை போட்டுரும். இது வந்து சாதகமாயிரும். அப்போ ஏதாவது ஒரு மனிதனுக்கு 3ல் ஒரு இன்னல் இருக்கும், மூன்றுமே இன்னலாக இருக்காது. சரி, ஒரு பக்கம் ஒரு காலம் வரைக்கும் ஒரு இன்னல் இருந்ததா, சரி அதை சரிபடுத்தியிருப்போம், அடுத்தது ஒன்று வரும். சரி, அதை சரியாகி வந்து மேடேறி வந்திருப்போம், அதுக்கடுத்தது ஒன்று வரும். இது காலத்தால் நீங்கள் மாற்ற முடியாது என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று கிரகத்திடம், நான் சொன்ன மூன்று கிரகத்திடம் நீங்கள் பணிவாகவும் கவனமாகவும் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.